ஹாய் ஹலோ மக்களே, நடிகை சமீரா ரெட்டியை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நடிகை சமீரா ரெட்டி அவங்க கொஞ்சம் படங்களை நடித்தாலும் ரசிகர்கள் மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சவங்களே சொல்லலாம். திருமணத்துக்கு அப்புறமா சினிமாலேருந்து விலகியே இருந்திருக்காங்க. ஆனாலும் சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களோட இணைப்பிலே இருக்காங்கன்னே சொல்லலாம். நடிகை சமீரா ரெட்டியோட மகளின் புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. மும்பையை சேர்ந்த நடிகை சமீரா ரெட்டி மைக்ரோபயாலஜி படித்தவங்க. ஆரம்பத்தில் என்ஜிஓ ஒன்றில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா தான் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சஞ்சய் தத் நடிப்பில் வெளியான மேனே தில்ன்ற பாலிவுட் படத்தின் மூலமாக தான் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்தி, பெங்காலி, தெலுங்கு படங்களையும் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான வாரணம் ஆயிரம் படத்தின் மூலமாக தான் தமிழ் ரசிகர்களோட நெஞ்சங்களை கொள்ளை கொண்டாங்கன்னே சொல்லலாம். அவரோட தமிழ் அறிமுகம் மாபெரும் வெற்றியை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் வெளியான நரசிம்மடு படத்தின் மூலமாக தெலுங்குல நடிகை அறிமுகமாயிருக்காங்க. அதே ஆண்டு வெளியான கேஷுவாலிட்டி திரைப்படம் மூலமாக அவருக்கான ஹாலிவுட் அறிமுகத்தையும் கொடுத்ததுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா தமிழில் அடுத்த படமே நடிகர் அஜித்தோட அசல் படத்தில் நடிச்சிருக்காங்க. விஷாலோட வெடி படத்துலையும் ஆர்யாவோட வேட்டை படங்களையும் தொடர்ந்து தமிழ் படங்களை நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணில் சமீரா ரெட்டியோட நடிப்பில் வெளியான வரத நாயகான்ற கன்னட படம் வெளியாச்சு. இதுக்கப்புறமா அவங்க படங்கள்லேயே நடிக்கலை என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகை சமீரா ரெட்டி தன்னோட மகள் நைராவோட புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்காங்க. இந்த படம் பெரும் வைரலாகி வந்துட்டு இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. சமீரா ரெட்டியும் அவரோட மகள் கொடுக்கும் விதவிதமான போஸ்ட் கொண்ட புகைப்படங்களும் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்து வருதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.